எப்படி மற்ற கடவுள்கள் இருந்து ayyappan மட்டும் தனிச்சு தெரிகிறாரு?
Ayyappan வந்து ஆத்மஸ்வரூபமாக இருக்கக்கூடியது அந்த சபரிமலை சாஸ்தா இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகம். கடைசி ayyappan என்ன சொல்றார் வரலாறுலயே, என்னுடைய பக்தர்களுக்கு கார்த்திகை ஒன்றாம் தேதி முதல் மகர ஜோதி அன்று வரைக்கும் பிரத்யட்சமாக காட்சியளிப்பேன்.
அப்ப இந்த கதையெல்லாம் வெறும் கதை மட்டும்தானா நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோமா?
இங்க இருந்த பொக்கிஷங்கள், பல ஏடுகள், பல அரிச்சுவடிகள் எல்லாம் அழிக்கப்பட்டன.
இன்க்ளூடிங் ayyappan history.
எல்லாமே இருமுடிக்குள்ள அப்பா அம்மா பொண்டாட்டி எல்லாம் வாய்க்கரிசி போடுவாங்க.
வாய்க்கரிசி போடுவாங்க.
ஒருவேளை நீ போய் போட முடியாம போயிடுச்சுன்னா அதுக்காக போடக்கூடியது. இன்னைக்கு டூர் மாதிரி ஆகி போச்சு சபரிமலை. இன்றைக்கும் கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சபரிமலை அந்த நட திறக்கிறதுக்கு போது கீழ்மலையில இருந்து மேல போற வரைக்கும் சில தீர்த்தத்தை தெளிச்சுட்டே தான் போவாங்க. அது காட்டு விலங்குகள் அவங்க கொடுக்கக்கூடிய சிக்னல், இந்த பாதையில நீ மனிதர்கள் வரப்போறோம். இப்ப வந்து சபரிமலை வந்து காட்டு விலங்குகள் போக பயப்படுது, அதை விட மோசமான விலங்குகள் வர்றதுனால.
வணக்கம், MaaYam Studios களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு ஒரு ஆன்மீக பேச்சாளர் தான் வந்திருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு தலைவர் ரொம்ப ரொம்ப மனசுக்கு நெருக்கம்னு சொல்லலாம், திரு சுபாஷ் அவர்கள். அவர்கிட்ட பல விஷயங்கள் இருக்குங்க கேட்கறதுக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஸ்பிரிச்சுவல் சார்ந்து பல விஷயங்கள் ஓப்பன் பண்ணி பேச போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு,
ஓகே, உங்கள் முகத்தை பார்த்தாவே பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் ஆகுது எங்களுக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
சார், இப்போ ayyappan வருஷத்தில் மற்ற மாதங்களில் பேசுகிறாங்களோ இல்லை அவரை பற்றி, கார்த்திகை ஒன்று பிறந்துட்டா தலைவன் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வந்துடுவார். ஐயப்பனை பற்றி தான் தெரியாத விஷயம் தெரிஞ்சுக்க போகிறோம் சார் உங்கள் மூலமாக நாங்கள். ஏன்னா உங்களோட அனுபவம் எங்களோட வயசுன்ற பக்கம் நாங்கள் எடுத்துக்கிறோம். அதை ஐயப்பனை மட்டும் மற்ற கடவுள் கூட கம்பேர் பண்ணுறப்ப, ஏன்ப்பா ஒரு கலியுக கடவுள்ப்பா, மற்ற கடவுளை நீ நினைக்கிறியோ இல்லையோ இவரை நானே கண்டிப்பாக வந்து நிற்பார்லாம் சொல்லுவாங்க. எப்படி மற்ற கடவுள்கள் இருந்து ayyappan மட்டும் தனிச்சு தெரிகிறாரு?
அதாவது அருமையான கேள்வி கேட்டீங்க. ஐயப்பனுக்கு உண்டான சக்தி என்பது அது விக்கிரகத்துக்குள்ள ஐக்கியமா இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அதாவது சில கடவுள்கள் அந்த விக்கிரகத்துக்குள்ள இருக்கிறது இல்லை, நம்ம மனசு ஐதீகப்படி இந்து மத வேதங்கள் படி அவங்கள வந்து அங்க பிரதிஷ்டை பண்றோம், விக்கிரகத்துக்குள்ள இருக்கிறது இல்லை. இப்ப நீங்க சபரிமலை ஐயப்பனை எடுத்தீங்கன்னா ரெண்டு முக்கிய காரணங்கள். ஒண்ணு, அவர் விக்கிரகத்துக்குள்ள பிரத்யக்ஷ தெய்வம்னு சொல்றோம். பிரத்யக்ஷம் அப்படிங்கிற சம்ஸ்கிருத சொல் வந்து அந்த இடத்துலயே இருக்கக்கூடிய உயிர் ஆத்மான்னு சொல்றோம். சோ ayyappan வந்து ஆத்மஸ்வரூபமாக இருக்கக்கூடியது அந்த சபரிமலை சாஸ்தா இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகம்.
ஆக ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ சில இடங்கள்ல தெய்வம் வந்து ஆத்மஸ்வரூபமா, கடைசி ayyappan என்ன சொல்றார் வரலாறுலயே, நான் என்னுடைய பக்தர்களுக்கு கார்த்திகை ஒன்றாம் தேதி முதல் மகர ஜோதி அன்று வரைக்கும் பிரத்யட்சமாக காட்சியளிப்பேன். அப்ப மகர ஜோதியை காண இன்னைக்கும் இவ்வளவு சயின்ஸ் வளர்ந்தாச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்திருக்கு, உலகம் பூரா டெக்னாலஜி அது இது என்னென்னமோ சொல்றாங்க. அப்போ இன்னும் சயின்ஸால கண்டுபிடிக்க முடியாத பல விஷயங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டா இருக்கு. அதற்கு ஏதாவது சாட்சி இருக்கா அப்படின்னு கேட்டா நானே ஒரு சாட்சி.
ஓ,
இருபத்தி நாலு வயசுல புற்றுநோய் வந்து இந்தியாவுடைய நம்பர் ஒன் மருத்துவர் இவர் வந்து எட்டு மாதம் மேல உயிரோடு இருக்க மாட்டாருன்னு சர்டிபிகேட் கொடுத்த ஒருத்தர் நான், இந்தியாவுடைய நம்பர் ஒன் ஆங்காலஜிஸ்ட். அப்ப நான் இன்னொரு இருபத்தி மூணு ஆண்டு இருபத்தி ரெண்டு ஆண்டு இருந்திருக்கேன்னு சொன்னா இதுவே ஒரு சான்று. அப்ப எனக்கே வந்து மிகப்பெரிய ஒரு மருத்துவமனையிலேருந்து ஒரு சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க, இவர் வந்து இன்னும் உயிரோடு இருக்கக்கூடியது வந்து மெடிக்கல் மிரக்கல்னு. ஸோ இதெல்லாம் சாத்தியமே. பல புற்றுநோய் சர்வைவர்ஸ் இருக்காங்க, அதுல நானும் ஒருத்தர். புற்றுநோயில நீங்க சர்வைவ் பண்ணணும் அப்படின்னா, நான் டாப்பிக்கை விட்டு வேற ஏதாவது போற நினைக்க வேண்டாம்.
புரியுது புரியுது, சொல்லுங்க.
புற்றுநோயிலேருந்து சர்வைவ் பண்ணணும் அப்படின்னா ஒரு மில்லியன்ல ஒருத்தரால மட்டும்தான் பண்ண முடியும். இது சர்வே ரிப்போர்ட் சொல்லக்கூடிய தகவல்கள். ஆனா முடியும், அதிசயங்கள் நடக்கும். நீங்க ஆண்டவன் நித்திய ஸ்வரூபமாக ஆத்மஸ்வரூபமாக இருக்கக்கூடியது அந்த விக்கிரகம். அந்த விக்கிரகத்துக்குள்ள அந்த பிரதிஷ்டை பண்ண இடத்துல ayyappan இருக்கார், சாட்சாத் இருக்கார், அப்படியே இருக்கார். அந்த உயிர் வந்து அங்க இருக்கு அப்படிங்கிறது தான். அதனால தான் ஐயப்பனுக்கு பவர் வந்து அதிகம். ரெண்டு, பிரம்மச்சரியம், பிரம்மச்சாரி, நித்திய பிரம்மச்சாரியான கடவுள் ayyappan, sabarimala ayyappa. நீங்க பிரம்மச்சரியம் இருக்கக்கூடிய யார வேணா பாருங்க, நம்ம சராசரி மனிதனை விட்டுடுங்க. மோடிஜி, நான் அரசியலுக்குள்ள போகல, தனி மனிதனாக பிரம்மச்சரியத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதீத சக்தி இருக்கும், அதீத சக்தி இருக்கும். நீங்க அப்துல் கலாம், நீங்க மோடிஜி பாலிடிக்ஸ் பண்ணானா அப்துல் கலாம் ஒரு ஆமா ஒரு ஒரு என்ன மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து போட்டு போயிருக்கார்.
வாஜ்பாய், விவேகானந்தர்.
பத்து இருபது ராகவேந்திர சுவாமியும் அப்துல் கலாமும் ஒண்ணுன்னு நான் சொல்லுவேன்.
ம்
நீங்க ராகவேந்திர சுவாமி நம்ம கண்ணில் பார்த்ததில்ல, அப்துல் கலாம கண்ணில் பார்த்துருக்கோம். ஒரு ஏழு வயசு ஒன்பது வயசுல பேப்பர் வீடு வீடு போட்டுட்டு இருந்த ஒரு பையன், சாதாரண ஏழை குடும்பம், பின்புலமே கிடையாது. இந்தியாவுடைய நம்பர் ஒன் பதவிக்கு வந்து உலகத் தலைவர்களால் போராட்டப்பட்டு இதே யூரோப்பியன் யூனியன் பார்லிமெண்ட்ல அவருடைய ஸ்பீச் இன்னைக்கும் மில்லியன்ஸ் ஆஃப் வியூவர்ஸ் பார்க்குறாங்க, இந்த பெஸ்ட் ஸ்பீச்னு சொல்லப்படுது.
ம்
இப்போ இப்படிப்பட்ட அப்துல் கலாம், இதெல்லாம் ஒரு அதிசயம், உலகத்தில் ஏற்படக்கூடிய அதிசயம். ஆக இந்த மாதிரி பல அதிசயங்கள் இருக்கு. பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடியவர்கள் வாஜ்பாய், பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள் என்றைக்குமே அதீத சக்தியை உடையவர்களாக இருக்கிறார்கள் என்பது உண்மை.
உண்மை.
அந்த வகையில பிரம்மச்சரி, நித்திய பிரம்மச்சாரி கடவுளான ஐயப்பனுக்கு அதீத சக்தியும் உண்டு. அந்த பக்தர்களோட தொடர்பு கொள்ளக்கூடிய வகையில் அவர் அவர் ஆத்மஸ்வரூபமா அங்க வீட்டிருக்கக்கூடியதுதான் சபரிமலை ஐயப்பனுக்கு இந்த அளவுக்கு. நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நான் முதல் வருஷம் சபரிமலை போனேன். இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் மேல ஆகுது. அந்த நாளுக்கும் இப்போ உள்ளதுக்கும் கூட்டம் அதிகமா இன்னும் கோடிக்கணக்கில் பெருகி இருக்கு. நீங்க அன்னைக்கும் இந்த அலை ஓயலை. சபரிமலை கூட்டங்கள், பூஜைகள் வீட்டுக்கு வீடு நடக்கக்கூடிய எண்பதுகள்ல தொண்ணூறுகள்ல தெருக்கு தெரு ஒரு ஐயப்ப பூஜை ஒவ்வொரு வாரமும் நடக்கக்கூடியதுல, ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடியதுல, அன்னதானம் பண்ணக்கூடியதுல, நீங்க என் நினைவு தெரிஞ்சு என்னுடைய பள்ளி பருவங்கள்ல, காலேஜ் பருவங்கள்ல ஒரு வீட்டில் ஐயப்ப பூஜை நடக்குது. நான் பிறந்த ஏரியால சொல்றேன். அந்த ஏரியால அவர் வந்து ஒரு பெரிய ஒரு வசதி படைத்தவர்னு வச்சுக்க, நான் கண்ணில் பார்த்த அனுபவத்தை சொல்றேன். அப்போ அந்த ஐயப்பனுக்கு சேரக்கூடிய கூட்டத்துக்கு ஏன் ஏறுதுன்ற உங்க கேள்விக்கான பதில் இது. சமத்துவத்தை, பணம் பணம் இல்லை ஏழை பணக்காரங்கிற வித்தியாசத்தை, பல சமுதாய சீர்கேடுகளை களைந்தெடுக்கும் வகையில் இருக்கக்கூடிய அந்த விரத முறைப்பாடுகள் பிளஸ் அந்த தத்துவங்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடங்கள், இதுதான் மனிதனை ஈர்க்குது.
ஓகே,
இந்த ayyappan விஷயத்துல மட்டும் தனி மனித ஒழுக்கத்திலிருந்து ஆரம்பிச்சு ஒரு சமு ஒரு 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 குடும்ப, ஒரு சமுதாயம், ஒரு நாடு வரைக்கும், ஏன் உலகத்திற்கே அது சொல்லக்கூடிய பாடங்கள் அது வியக்க வைக்குது. இந்த பாடங்கள் இன்னைக்கோ நேத்திக்கோ சொன்னதில்லை. இப்ப நான் ஏரியாவில் இருக்கக்கூடிய சொன்னேன், ஒரு ஒரு பெரிய ஒரு பணக்கார வசதி படைத்தவர் பூஜை பண்றாரு, நான் கண்ணில் பார்த்தது. இப்ப என்னெல்லாம் எடுத்தீங்கன்னா மிகவும் ஒரு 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 பின்தங்கிய குடும்பத்துல பிறந்தவன் தான். அப்போ அந்த மாதிரி குடும்பத்துல பிறந்து நீங்க ஒரு பணக்காரர் வீட்டுல, என் ஏரியால நாங்கெல்லாம் நினைப்போம், இந்த வீட்டுக்குள்ள நாங்க கேட்டு தொட முடியாதுன்னு நினைச்ச வீட்டுல எங்களை உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு அன்னதானம் பண்ணி போட்டிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்? ஐயப்பனுடைய அவர் மாலை அறிஞ்சிருக்காரு, விரதம் இருக்காரு, பூஜை பண்றாருங்கிறதுனால அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்குது.
சமத்துவம்.
சமத்துவம்,
ஓகே, மற்ற கடவுள்களோடு கம்பேர் பண்றதை விட ஐயப்பனை நம்ம கனெக்ட் பண்ண காரணம் சமத்துவம் முக்கியமானது. ஓகே
சமத்துவம் இல்லை, நடைமுறை வாழ்க்கையும் கூட
ஓகே ஓகே கலியுக தெய்வமா போட்டுறது காரணம் புரியுது சார், தெளிவாக புரியுது. எனக்கு என்ன ஒரு விஷயம் உங்ககிட்ட ஓப்பனாக கேட்க விரும்புகிறேன். நம்ம மார்க்கம் சார்ந்தல ஓப்பனாக அந்த விஷயம் கேட்டுறேன். இப்போ நம்ம பள்ளி பாட புத்தகங்கள் நிறைய மன்னர்களை பற்றி படிச்சிருப்போம். அவங்க வரலாறு ஆயிரம் வருஷம் முன்னாடி இருந்தாலும் புத்தகத்தில் இருந்திருக்கும். மன்னர்களோட பெருசாக போற்றப்படுறது கடவுள். ஆனால் கடவுளை பார்த்தவங்க இப்போ வரைக்கும் இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா அது சொன்னால் பொய் தான் சொல்லுவாங்க. பேயை பாத்திரம்னு சொன்னால் நம்புவாங்க, ஆனால் கடவுளை பாத்திரம்னு சொன்னால் பைத்தியக்காரன்னுவாங்க. எனக்கு என்னன்னா, ayyappan ஒருத்தர் வாழ்ந்திருக்காரு, அவர் மகிழ்ச்சியை வதம் பண்ணியிருக்காரு. இவ்வளோ விஷயங்கள் கேரள மண்ணிலே நடந்திருக்கு. இதோட வரலாறு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் முந்நூறு ஆண்டுகள் ஐநூறு ஆண்டுகளுக்குள்ளதான். அப்படி இருக்கிறப்ப எதுக்காக இது ஒரு பள்ளி பாட புத்தகத்தோட வரல? இது சார்ந்த வரலாற்று குறிப்பே இல்லை. மன்னர்களை கொண்டாடுற நாம இவரை கொண்டாடணும்னா அவரை பத்தி குறிப்புகள் வந்திருக்கணுமே. அப்ப இந்த கதையெல்லாம் வெறும் கதை மட்டும்தானா நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோமா? ஓப்பனா சொல்ல முடியுமா?
இல்லை. அது நல்ல ஒரு அருமையான அடுத்த கேள்வி. அதாவது இந்திய நாடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உலகத்தில் இந்த நாடை மாதிரி வேற எங்கேயும் கம்பேர் பண்ண முடியாது. சிஸ்டமே சொல்கிறேன், ரிப்பப்ளிக்குன்னு சொல்கிறோம். அதாவது ஒரு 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 நாற்பது மாநிலங்கள் சேர்ந்து வரக்கூடியது இந்திய நாடு. நாற்பது ப்ளஸ் மாநிலங்கள். இந்த மாநிலங்களுக்குள்ளான பிரச்சனைகள், இந்த பிர இந்த இது இந்த இந்த அதாவது ஒரு பொதுவாக நீங்கள் இந்திய நாடு வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு மேலே பிரிட்டிஷர்ஸ் நம்மளை ஆண்டாங்க.
ஆண்டிருக்காங்க. ம்
அதுக்கப்புறம் போர்ச்சுகீஸு, பிரெஞ்சு, இப்படி பலர். இப்போ நம்ம நாடை எடுத்த வரைக்கும் நீங்கள் அடிப்படையில் நீங்கள் வந்து ஒரு ஒரு மதம் சார்ந்து நீங்கள் பார்க்கணும்னா ஒரே வழிமுறையாக இருந்தது. நான் மதம் தனிப்பட்ட முறையில் குறிப்பிட விரும்பல, ஒரு வழிமுறையாக இருந்தது. இதுக்கு மதம்னு பேரே வைக்கலை, இதுக்கு மதம்ங்கிற பேரு தேவைப்படலை.
ம்
காரணம் என்னன்னா, பத்து பேர் இருக்கீங்க, ஒரே மாதிரி உடை அணியிறீங்க, ஒரே மாதிரி சாப்பிட்றீங்க, ஒரே மாதிரி பேசுறீங்க, உங்களுக்கு எதுக்கு பேரு?
ஓகே.
உங்களை மாதிரி இன்னும் நாலு மூணு குரூப் இருந்தா தான் இந்த குரூப்புக்கு இந்த பேருன்னு அடையாளம் பண்றதுக்காக வேணும்.
ம்
நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா?
புரியுது புரியுது.
ஸோ அதனால வந்து இங்க வந்து கிறிஸ்தவர்களுக்கோ முகயா முகலாயர்களுக்கோ வேலை இல்லாத சமயத்துல இந்து மதம்னே பேர் இல்லைங்க. அப்ப படையெடுப்புகளுக்கு அப்புறமா முகலாய மதம், கிறிஸ்தவ மதம் பிறக்கிறது, பரப்பப்படுகிறது.
ம்
இப்போ இங்க இருந்த பொக்கிஷங்கள், பல ஏடுகள், வரலாறுகள், பல அரிச்சுவடிகள் எல்லாம் அழிக்கப்பட்டன சிஸ்டமேட்டிக்கா.
இன்க்ளூடிங் ayyappan history
எல்லாமே ayyappan ஹிஸ்டரியை அழிச்சாங்கன்னு சொல்ல மாட்டேன். இந்த பண்பாட்டு முறைகள், இந்த வழிபடக்கூடிய முறைகள், இதுல பல கலப்படங்கள் ஏற்பட்டது.
ம்
நிறைய விஷயங்களை கலப்படமாச்சு. அப்போ ஒவ்வொரு காலகட்டங்கள் ஐம்பது ஆண்டுகள், இருபது ஆண்டுகள், முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் உங்களை வந்து ஒருத்தர் ஆண்டு இருக்காருன்னு சொன்னா, இன்னமும் நீங்க சில பேர் இந்து மதத்தை ஃபாலோ பண்றீங்க இருக்கீங்கன்னு சொன்னாலே பெரிய விஷயம். ஏன்னா அவ்வளவு அருமையான கோட்பாடுகளை கொண்ட விஷயங்கள் இருக்கிறதுனால ஃபாலோ பண்றீங்க.
ஃபாலோ பண்ணுறோம். ம்
தனி மனித சுதந்திரத்தை கொடுத்ததுனால, இது கம்பல்ஷன் இல்லாதனால, பல விஷயங்கள்னால ஃபாலோ பண்ண போறீங்க. இது இதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கு. காரணம், இங்க உள்ள மிகப்பெரிய மதங்கள்ல சித்தர்கள் எழுதி வச்ச மருந்து குறிப்பீடுகள், சித்தர்கள் இப்ப சொன்ன மாதிரி முந்நூறு ஐநூறு வருஷம் முன்னாடி இந்த சித்தர்கள் எத் உணவே மருந்துன்னு சொல்லக்கூடிய உலகத்துக்கு பாடம் எடுத்த நம்ம இனம் இன்னைக்கு ஆஸ்பத்திரியில உட்காந்துருக்கோம்.
ம்
இதுதான் உண்மை. நீங்க நீங்க ஆஸ்பத்திரி போனீங்கன்னா அங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வியாதி, அந்த வியாதி உள்ள உள்ள போகும்போது கொஞ்சம் வியாதியோட போறோம், வெளியே வரும்போது மொத்தமாக முடிச்சு விட்டு வெளியே அனுப்புறாங்க. இப்போ இது எப்படி நடக்குது? இப்போ நீங்க ஆங்கில மருத்துவத்தால தீர்மானமா ஒரு வியாதியை முழுமையா தீர்க்க முடியல. இது எல்லாமே வரலாற்று பின்னி பிணைந்த காரணங்கள்.
நீங்க அஞ்சரை பெட்டின்னு ஒன்று வச்சிருந்தாங்க வீட்டில்.
ம்
அதாவது ஒரு மஞ்சள், ஒரு வெந்தயம், திப்பிலி இதெல்லாம் இருந்தது.
மிளகு, திப்பிலி. ம்
இதெல்லாம் மறைஞ்சே போச்சே.
ம்
ஏன்? பிசா, கான்.
அப்புறம் இது போலதான் ayyappan வரலாறு மறைக்கப்பட்டிருக்குன்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பா உடலோடு உயிரோடு வளர்ந்த பண்பாடு, வழிபாட்டு முறைகள் எல்லாமே மாறி இருக்கு. நீங்க ஒன்றும் இல்லை, சுருக்கமா சொல்றேன். அந்த காலத்துல வீட்டை விட்டு நீங்க வெளியில போயிட்டு உள்ள வந்தீங்கன்னா கையும் காலும் கழுவணும்னு சொல்லியிருக்காங்க, சொன்னாங்க.
ம்
அந்த காலத்துல ஃபாலோவும் பண்ணாங்க. இப்ப கோவிடுக்கு அப்புறம் தானே கழுவுறாங்க.
ஓகே.
கோவிடு முன்னாடி கழுவிட்டு போயிருச்சு வீட்டையே.
ம்
இப்ப கோவிடுக்கு முன்னாடி தான். அப்போ பழைய முறைகள்ல மஞ்சள் சாப்பிடு, எதிர்ப்பு சக்தி வரும், மிளகு எடுத்துக்கோ, வாயில ரெண்டு மிளகு வச்சுக்கோ, கிராம்பு சாப்பிடு, பல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வராது, வாய் துர்நாற்றம் இருக்காது, ஏலக்காய் சாப்பிடு, இதெல்லாம் சொன்னாங்க. விட்டுட்டா இந்த பார்மசியில வாங்கி பஃப் அடிச்சுக்கிறான். சரி, இது இது வந்து நம்ம கிட்ட ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த இந்த வணிகமயமாக்குதல், இந்த நவீனமயமாக்குதுங்கிற பேர்ல காலம்ங்கிற எல்லாம் மாறும், நல்லதை மாற்றக்கூடாது.
Okay sir. Sir, இந்த சபரிமலை கோயிலுக்கு நிறைய பேரும் உதவிகள்னு சொல்ல முடியாது, அவங்களால முடிஞ்ச விஷயம் பண்ணியிருக்காங்க. விஜய் மல்லையை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அதாவது தனிப்பட்ட முறையில விஜய் மாலையா பத்தி, சபரிமலையை பத்தி மட்டும் நீங்க சொல்றீங்க. விஜய் மால்யா இரண்டாயிரத்தி எட்டுன்னு நினைக்கிறேன், சரியான இயர் தெரியாது.
ம் ம் ம்
காந்தியடிகளுடைய அவர் உபயோகப்படுத்தின பொருளை வேர்ல்டு ஆக்ஷன்ல பிரிட்டிஷ்ல இருந்து எடுத்தார். அவர் பல கோடிகள் செலவழிச்சு அதை எடுத்தார்.
ஓகே ஓகே.
இன்னைக்கு நம்ம சட்டத்தின் பார்வையில அவருக்கு சபரிமலைக்கு செஞ்சது நம்ம தனிப்பட்ட முறையில செய்ததை எப்படி சட்ட பார்வையா பார்க்க முடியும்?
சட்டத்தின் சட்டத்தின் பார்வையில சொல்லுங்க. ம்
என்னதான்
இல்லை, நான் ஓவனா கேட்குறேன். இப்போ நிறைய பேர் ஒரு குற்றச்சாட்டு முன் வைப்பாங்க சார், பகுத்தறிவாளிகளே, ஏண்டா பண்ற தப்பெல்லாம் பண்ணிடுறீங்க, போய் திருப்பதி உண்டியில காசு போட்டால் அவன் பாவம் கழிஞ்சிருமா அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட சபரிமலை அது மாதிரி தான் பார்க்குற மாதிரி இருக்குல்ல இப்போ. ஏன்னா விஜய் மல்லையா சட்டத்தின் பார்வையில வேஸ்டா பார்ப்பாங்க. ஏன்னா இங்கேருந்து எஸ்கேப் ஆயிட்டாலே தப்பு இருக்குன்னு தான் அர்த்தம் அவர் மேல, அதே ஒரு பெரிய குற்றம் தான். ஆனா அப்பேற்பட்ட விஜய் மல்லையா தான் சபரிமலையில அந்த விமான கோபுரம் முத கூட தங்கத்துல வேக கொடுத்தவர், அவரு காசை செலவு பண்ணி. ஆனா இன்னும் விஜய் மல்லையான்ற பேரு மலை ஏறும்போது நம்மளால பார்க்க முடியும், பெரிய ஆர்ச்சில் போட்டிருப்பாங்க. எங்க இடிக்குது இது? ஆக்சுவலா ரெடி சரியா தப்பா?
இதுல நீங்க இப்படி பாத்தீங்கன்னா, நீங்க நல்ல ஒரு அருமையான விழிப்புணர்வு கேள்வி கேட்டிருக்கீங்க. விஜய மால்யாவை சொல்றாருல, எல்லா தப்பும் பண்ணிடுவீங்க பண்றது சொல்றவரு.
ம்
இப்ப நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் எண்பது சதவிகிதம் பேர் இப்ப கோயிலுக்கு போறான், நல்ல வெள்ளை சட்டையை வெறப்பா போட்டு போறான். யாரும் குறிப்பிட்டு சொல்லுங்க, தப்பா எடுத்துருவீங்க. சாமிக்கிட்டே என்ன வேண்டாம், இப்பதான் ரெண்டு கொலை பண்ணியிருக்கேன், இன்னொரு நாலு கொலை பண்ணுவேன், எதுவும் கண்டுக்காத என் குடும்பம்லாம் சந்தோஷமா இருக்கணும், இப்படிதானே வேண்டிக்கிறாங்க. ஊரெல்லாம் ஏமாத்திட்டேன் சாமி, இவ்வளோ கொள்ளையடிச்சிட்டேன், கையில சாய்பாபா மோதிரம், கழுத்துல சாய்பாபா சங்கிலி, பூரா பொய், சொல்றது பூரா பொய்.
போய்
இது என்ன ஆன்மீகம்? எவ்வளவு குழப்பங்கள் இருக்கு. அதாவது நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு கொள்கையாகவே கடவுள் இல்லை, கடவுள் மறுப்பு கொள்கையை கொள்கையாகவே முன்வைத்த அந்த குடும்பங்களிலேயே ஆன்மீகம் இருக்கே. கேட்டா நாங்க தனி மனித சுதந்திரங்கிறீங்க.
அப்படிதானே இருக்கணும், தப்பு இல்லையா அது?
இல்ல, நான் அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
ம்
நீங்க ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை விலக்கி வச்சு வெளியே நீங்க வந்து ஒதுக்கி இவங்க தப்பு பண்ணிட்டாங்க, எங்களெல்லாம் ரொம்ப அடிமைப்படுத்திட்டாங்கன்னு சொல்லி சொல்றது நியாயமான விஷயம்னு வச்சுக்கோங்க.
ம் வச்சுக்கிறதுல உண்மை தானே சார்?
உண்மையா இருக்கட்டும், உண்மையாவே இருக்கட்டும், அவங்கள விட்டுடுங்க.
ம்
நீங்க உங்க சமூகத்தை என்ன பண்ணீங்க?
ம்
நான் கேட்கக்கூடிய கேள்வி, கெட்டவன் நல்லவன், கெட்டவனை விலக்கிட்ட, நல்லவன் நல்லது தானே செய்யணும் நல்லவனுக்கு. நீ என்ன பண்ண உன் சமூகத்துக்கு? கொண்டு போய் டாஸ்மாக் வாசல்ல நிறுத்தி வச்சிட்டியே, இது எப்படி கரெக்ட் ஆகும்? நீ குறிப்பிட்ட சமூகத்தை ஒண்ணுமே இல்லை, காலி பண்ணிட்டு வேண்டவே வேண்டாம். நாயகன் படத்துல சொன்ன மாதிரி ஒருத்தர் சாப்பிடணும், நாலு பேர் நல்லா இருக்கணும், நான் என்ன வேணா பண்ணலான்னு பண்ணு. ஆனா இந்த சமூகத்தாவது நல்லது பண்ணியா? கீழ்த்தடி மக்களுக்கு எங்க பண்ண?
ஓகே.
கேட்டா இப்பதான் பதவிக்கு வந்திருக்காங்க அது இது சொல்ற. பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எவ்வளவு ஒழுங்கீனம் இருக்கு அரசாங்க அலுவலகத்துல,
நான் மல்லியா பற்றி பேசினா அரசியல் தொடாமல் இருக்க முடியாது.
பண்ண முடியலையே. காரணம் என்னன்னா ஒவ்வொரு ஆன்மீகத்திலையும் அரசியல் இருக்கு.
அப்போ நீங்கள் சொல்லுங்க சார் ஓப்பனா, மல்லியா பண்ணதை நாம எப்படி எடுத்துக்கலாம்? ஓப்பனான ஆன்சர் எதிர்பார்க்குறேன்.
இத ஓப்பன் ஆன்சர் தான் சார். அதாவதுங்க, எல்லோரும் செய்யக்கூடியதான் மல்லியா செய்யறாரு.
ம்
மால்யா செய்யறது வெளியில தெரியுது. தெரியாத எத்தனை மால்யாக்கள் போர்வைக்குள்ளேயும் துணிக்குள்ளேயும் பகுந்து பதுங்கி இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பதில்? அப்ப ஒருத்தர் மட்டும் தப்பு, மற்றவங்க எல்லாம் கரெக்டுன்னு நம்ம சொல்ல முடியாது சார்.
அப்போ மல்லியா தப்பு தான்.
எல்லாரும் பண்றதும் தப்பு தான். மால்யாவை தனி தனிப்பட்ட முறையில தப்புன்னு நான் சொல்லல, எல்லோருமே தப்பு தானே. இப்போ அரசியல்ல இருக்கக்கூடிய எத்தனை பேர் லோக்கல் பகுதி அமைப்பாளர், செயலாளர் இருந்து வட்ட செயலர், நம்ம ஊர்ல அசிங்கமா இல்ல, கோவில்ல போய் பத்து பேர் நிக்கிறான், கூட்டத்துல நீ முன்னாடி போய் நிக்கிற, உங்களுக்கு இதுவா இல்ல, வெள்ளை சட்டையை போட்டு முன்னாடி போய் நிக்கிறீங்களே.
ஆனால் அதை நம்மளே திருப்பி கேட்கல சார். திருமலையில் இன்னும் விஐபி டிக்கெட் இருக்குது. பதினோராயிரம் குத்தினா உள்ளே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கூப்பிட்டு போயிடுவாங்க. திருச்செந்தூர் போங்க, ஐநூறுரூவா குத்தா போதும், உள்ளே கூட்டு போயிடுவாங்க. இது மாதிரி நிறைய கோவில் விளக்கம் கொடுத்துட்டே இருக்க முடியும். இது ஆக்சுவலாக கடவுள் கேட்கல, அங்கே இருக்க நம்மளா எடுத்து பண்ணுற வேலை. இதே ஒரு பெரிய கேவலமான விஷயம் தானே. காசுக்கு மதிப்பு இருக்கிறதுனால உள்ளே முன்னாடி போகிறான்.
அருமையான கேள்வி கேட்டீங்க, அதுக்கு பதில் சொல்றேன். நீங்க கேரளால போனீங்களா?
போயிருக்கேன்,
ம் இந்த மாதிரி விஐபி டிக்கெட் இருக்கா?
உள்ள நேராக லைனில் நின்று தான் பார்த்துட்டு வருவோம்.
கர்நாடகால போனீங்களா? இந்த மாதிரி விஐபி டிக்கெட் இருக்கா? அங்க உள்ள கோவில்களில் போய் பாருங்க, ஒரு சின்ன பேப்பர் குப்பை கூட உங்களால பார்க்க முடியாது. அது அமெரிக்கால இல்ல, நம்ம ஊர்ல இருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. சரியா? இதுக்கு என்ன காரணம்? நம்ம ஊர்ல ஐநூறு ரூபாய் கொடுத்தா ஐயரு உங்களுக்கு விபூதியும் குங்குமமும் கொடுப்பாரு.
நம்ம ஊரில் இல்லை சார், திருப்பதியில் இதே தான்.
இல்ல இல்ல, திருப்பதிக்கு நான் வரேன். திருப்பதி ஒரு தனி புரோட்டோகால் விஷயம், அது கோவிலே தனி மேட்டர், அதுக்கு நான் வரேன். ஐநூறு ரூபா கொடுத்தீங்கன்னா நம்ம ஊர்ல ஐயர் விபூதியும் குங்குமம் கொடுக்குறாரு. ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா சாமி கழுத்துல இருக்கிற மாலையை கொடுப்பாரு. பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா சாமியவே உங்கள்கிட்ட கொடுத்து வீட்டில் கொண்டு போய் வச்சு ஒரு வாரம் கழிச்சு கொண்டு வாங்கிறாரு. இன்னைக்கு இந்த மாதிரி பண்ணது யாரு? நீங்க வறுமையுடைய காரணமாக இந்த மாதிரி நம்ம ஜனங்க இருக்கிறதுக்கு காரணம் என்னங்க? நீங்க ஒரு நாட்டையும் பாலிடிக்ஸையும் சோசியாலஜியும் பிரிக்கவே முடியாது. இந்த மாதிரி வறுமையுடைய கோர தாண்டவம் தான் இதுக்கெல்லாம் காரணம். அதாவது இல்லைங்க, பொது இல்லைங்க, இந்த இந்த மாதிரி இல்லைங்க, மாடல் சொல்றேன்.
அதாவது கடவுள் சிலையை அடமானம் வைக்கிறாங்கன்னா
நீங்க என் பையனும் கான்வென்ட்ல படிக்க வைக்கணும் ஆசை இருக்குமா இல்லையா ஐயருக்கு?
ம்
என் பையனும் நல்லா வசதியா சட்டை போட்டுக்கணும்.
சார் அதுக்கு சிலையை வச்சா சார் படிக்க வைப்பாங்க.
சார் நீங்க நீங்க மட்டும் நீங்க ஊர் காசை எடுத்துட்டு வந்து ஐயர் வந்து அங்க வந்து வெள்ளை சட்டையை போட்டு நின்று பாக்குறீங்க. அதே ஐயர் வந்து நீ எல்லாம் வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு என்ன, நான் எல்லாம் ஜாலியா வருவேன், ஐயர் ஒளியன்னு சொல்லுவேன், வேடிக்கை மட்டும் நீ பார்க்கணும், எதுவும் கேட்கக்கூடாது, ஊர் சொத்து கொள்ளையடிப்பேன், கோவில்லையே கூட பணம் கையாளல் பண்ணுவேன், சிலையை திருடுவேன், எல்லாம் பண்ணுவேன், ஐயர் பார்த்துக்கிட்டே இருன்னு சொன்னா அவன் சும்மா இருப்பானா? அவனும் மனுஷன் தானே. நான் கெட்டதுக்காக வாதாடலை, நீங்க சமூகம் பேஸ் பண்ணி பண்ணக்கூடாதுங்கிறேன்.
புரியுது புரியுது. Okay sir.
நான் வந்து ஐயரா ஐயர் அல்லையா வேற சமுதாயத்துக்குள்ள போல.
அதான் அதுக்குள்ளேயே போல நான் அதுக்குள்ளேயே போல
நான் என்ன சொல்றேன்னா, தப்புங்கிறது எல்லா சமூகத்துக்கும் தப்பு தான், தப்பு இல்ல கரெக்டுங்கிறது எல்லா சமூகத்துக்கும் கரெக்ட் தான்.
மனித இயல்பு கரெக்டா. Okay sir.
அதைத்தான் நான் சொல்றேன்.
ஓகே, தெளிவாக அதை பற்றி சொல்லிட்டீங்க. ஏன்னா மல்லையில ஆரம்பித்தோம், இங்கே வந்து சமத்துவத்தில் வந்து நின்று வேற மாதிரி இங்கே வந்து நின்ட்டோம். அடுத்த ஒரு இன்னொரு முக்கியமான கேள்வி சார். சபரிமலைன்ற அந்த பேர் இருக்குல்ல, ஆக்சுவலாக ayyappan குடிகொள்ளணும்னா எவ்வளோ இடங்களை சூஸ் பண்ணியிருக்கலாம். அதையெல்லாம் விட்டுட்டு எதுக்காக பதினெட்டு மலைகள் சூழ்ந்திருக்க அந்த ஒரு மலைக்கு நடுவில் வந்து அவர் குடிபெயரணும்?
இதுக்கு காரணம் என்னன்னாங்க, நீங்க அந்த காலகட்டத்தில் இப்ப விடுங்க, சபரிமலைக்கு நேர பிளைட்டே போய் சாமி பக்கத்திலே உட்காருது பிளைட்டு, அந்த மாதிரி அளவுக்கு வந்துகிட்டு இருக்குது காலங்கள்.
ம் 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 ம்
இப்ப சின்ன மலைன்னு சொல்ல, சின்ன பாதைன்னு சொல்லக்கூடிய நீலிமலையெல்லாம் சிமெண்ட் கான்கிரீட் சாலைகள் இருக்கு. இப்போ வழி நெடுகளையும் கடைகள் இருக்கு. நீங்க அதை பத்தி தெரிஞ்சுக்கணும், என்கிட்ட கேளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது ஆண்டுகள்ல சபரிமலைக்கு நான் போகும்போது ஒரு சின்ன ஈ காக்கா நீங்க பார்க்க முடியாது.
ம்
அந்த பாதைகள்ல காட்டு யானைகளும் காட்டு விலங்குகளும் கண் கூட நீங்க பார்க்க முடியும். யாருமே பார்க்கலாம் சர்வசாதாரணமா. நீங்க போடக்கூடிய கோஷங்கள்ல தான் அது விலகி ஓடுது. இன்றைக்கும் கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சபரிமலை அந்த நட திறக்கிறதுக்கு போது கீழ்மலையிலேருந்து மேலே போற வரைக்கும் சில தீர்த்தத்தை தெளிச்சுட்டே தான் போவாங்க. அது காட்டு விலங்குகள் அவங்க கொடுக்கக்கூடிய சிக்னல், இந்த பாதையில நீ மனிதர்கள் வரப்போறோம், இந்த உங்க நீங்க நடமாட்டம் கம்மி பண்ணி. இப்ப வந்து சபரிமலை வந்து காட்டு விலங்குகள் போக பயப்படுது. காரணம் அதை விட மோசமான விலங்குகள் வர்றதுனால. ஏன்னா மாசா மாசம் ரெண்டு நாள் மூணு நாள் மட நட திறக்கிறாங்க. அந்த நட திறக்கும் போதும் கூட்டம் குவியுது. முன்னாடிலாம் நீங்க தொண்ணூறுகள்ல ஒரு ஒரு ஏப்ரல் மாசம் விஷுவுக்கு திறப்பாங்க, அதெல்லாம் கூட்டம் இருக்காது. சாமியை நீங்க அரை மணி நேரம் கூட உட்காந்து பார்க்கலாம். ஆனா ரீச் பண்றது கஷ்டம்.
இப்ப அப்படி இல்லை, எப்பவும் வருஷம் முழுக்க கடைகள் திறந்திருக்கு, கூட்டம் இருக்கு, அங்க ஆளுங்க இருக்காங்க. முதல்ல ஆஃப் சீசன் சபரிமலான்னு இருக்கும், கூட்டம் இருக்காது, மிருகங்கள் படுத்திருக்கும் பதினெட்டாம் படியில.
ம்
இப்ப அப்படி இல்லை, மனிதர்கள் அதிகமா வர வர காட்டு விலங்குகளுடைய இது எண்ணிக்கை கம்மியாகி அது வர்றதில்லை, நடமாட்டம் இல்லை. ஆக இந்த இது எப்பவுமே மாற்றங்கள் என்பது மாறாதது, அது இருந்துகிட்டே தான் இருக்கும், என்னைக்குமே உங்களுக்கு வந்துட்டு தான் இருக்கும். சபரிமலை நடுவில் அவர் உட்கார்ந்ததுக்கான காரணம், அந்த காலகட்டத்தில் அது மலைப்பகுதி, அடர்ந்த காடு, அடர்ந்த காடு, அதுக்கு நடுவுல உயிரை பணயம் வைத்து அந்த காலத்துல நீங்க சபரிமலைக்கு இன்னைக்கும் உண்டு அந்த அந்த ப்ரொசீஜர். இருமுடிக்குள்ள அப்பா அம்மா பொண்டாட்டி மாமனார் மாமியார்லாம் வாய்க்கரிசி போடுவாங்க.
வாய்க்கரிசி போடுவாங்க. ம்
ஒருவேளை நீ போய் போட முடியாம போயிடுச்சுன்னா அதுக்காக போடக்கூடியது அந்த வழிமுறைகள் அப்ப இருந்தது, இப்பவும் இருக்கு. இன்னைக்கு டூர் மாதிரி ஆகி போச்சு சபரிமலை. அன்னைக்கு வந்து உயிரை பணயம் வைத்து மன ரீதியாக நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் மாமிச உணவை தொடமாட்டேன், பச்சை தண்ணீர்ல காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி குளிப்பேன், கடவுளுக்கு ஸ்தோத்திரம் அந்த சரணங்கள் சொல்லி வணங்குவேன், நெற்றியில் குங்குமம் சந்தனம் வைப்பேன், காலில் செருப்பு நான் வந்து போட மாட்டேன். காரணம் மலையில நடக்கணும், அதுக்கு உண்டான பிராக்டிஸ். ஒருவேளை தான் சாப்பிடுவேன், ஏன்னா மலையில நடக்கும்போது நல்லா கொடுத்து தின்னுட்டு நல்லா போக முடியாது. உடல் மெலிஞ்சாத்தான் ஞானி அப்படிங்கிறத சூப்பர் ஸ்டார் சொல்லியிருக்காரு. புரியுதுங்களா? இன்னைக்கு இருக்கிற ஞானிகளை நம்ம பேச வேண்டாம், அவங்க பார்க்க வரவங்களாம் மெலிஞ்சிட்டாங்க, அந்த ஞானி நல்லா இருக்காரு. நான் எந்த இதையும் சார்ந்து பேசுறவங்கிறது இல்லைன்னு சொல்றேன், தப்பு எங்க இருந்தாலும் சொல்றேன்.
சொல்றீங்க. ம் ம் ம்
அப்போ எந்த மதத்திலையும் இருக்காங்க பொய் பேசுறவங்க, புரட்டு பேசுறவங்க, எல்லா மதத்திலையும் இருக்காங்க, மனிதர்களும் இருக்காங்க, ஞானிகளும் இருக்காங்க, தன்னை ஞானின்னு சொல்லிக்கிறவங்க.
ஓகே ஓகே, புரியுது சார். சார், இந்த சிலை பற்றி ஒரு விஷயம் சார்.
ம்
ஏன்னா அமர்ந்த விஷயத்தை பற்றி சொல்லிட்டீங்க. இப்போ சிலைகள்லேயே நவபாஷானன்ற டேர்ம் வந்துச்சுன்னா அதுக்கு சக்தி பயங்கரமாக கூடுது. மக்களே ஓ நவபாஷான சிலை அப்படின்னு பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு பழனி பழனி முருகன் கோயில் நவபாஷான ச இதுவால் செஞ்சப்பட்டதான் சிலை. ஐயப்பனோட முதல் சிலை இருக்குல்ல, அதுவும் ஆக்சுவலாக நவபாஷாணத்துல தான் செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் அந்த சிலை எங்கே போச்சு என்ன ஆச்சுன்னே தெரியல. இப்போ இருக்கிற சிலை பிடிஆர் ஃபேமிலி கொடுத்த சிலை தான் இன்னும் எல்லாரும் வழிபட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் சிலை என்னதான் இருக்கும் அப்படின்ற கேள்வி இருக்கு. இதை பத்தி தெளிவாக சொல்ல முடியுமா?
இது வந்து படையெடுப்புனால சிலைகள் இடிக்கப்பட்டது. இந்து கோவில்கள் மீதான தாக்குதல்கள். நீங்க இன்னைக்கு உட்கார்ந்து நம்ம சேர்ல பேசிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நம்ம சேர்ல உட்கார்ந்து பேசுறதுக்காக, இந்த மதத்தை காப்பாத்துறதுக்காக சில பேர் செய்த தியாகங்கள்லாம் நினைச்சு பார்க்க முடியாத தியாகங்கள்.
இதை ஒத்துக்கிட்டு தான் நம்ம சர்வசாதாரணமாக கடந்து போயிடுறோம். யார் யாருக்கோ செலவைக்கிறோம். தான் மொத்த சொத்தை வித்து ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு கப்பலை வாங்கி ஓட்டினா ஒரு தமிழன், அவனுக்கு செலவைக்கலையே. நம்ம ஓரமா ஒரு செலவை வச்சுட்டோம். நம்ம கிட்ட இருந்து காசை வாங்கி பல கப்பல் வாங்கினவனுக்கு செலவு வச்சிருக்கோம். அப்ப தியாகங்கள்னால உருவானது.
ஆனால் இது நம்ம ரேசிசம்ன்ற பாயிண்ட் ஆஃப் வியூல பிரிக்க முடியாது. For example sir Thomas Munro, அவருக்கு அவ்வளோ பெரிய சிலை குதிரையில மேலே உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டுக்கு அவ்வளோ பண்ணியிருக்காரு, அதனால அவருக்கு அவ்வளோ வச்சிருக்காங்க. ஐஏஎஸ் பேட்டர்னை கொண்டு வந்தது அவர் தான் இங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஃபுல்லாக இப்போ இருக்கிற கலெக்டர் அவர் தான் காரணம். இது போல நல்லதே பண்ணாலும் எதிர்காலத்தில் பாராட்டலாம், தப்பு இல்லை. தமிழர்களோட குணம் தானே.
நான் தமிழன் தானே சொன்னேன்.
ம்
நான் சொல்லும் போது தமிழன் தானே சொன்னேன். கப்பல் ஓட்டிய தமிழன் தான் சொன்னேன். வாவு சிதம்பரனார்னு சொல்லி
ஓகே.
நான் ஜாதியை பத்தி பேசவே இல்லை.
இல்லை, நான் ஜாதியை பற்றி பேசல. எதிரிகளாக இருந்தாலும் நம்ம சார்ந்த மக்களை நல்லது பண்ணுறாங்கன்னா
நம்ம ஊர்ல பிறந்தவர்களோட சில வெள்ளைக்காரங்க கூட நமக்கு நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க, பல பேர் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் நம்ம ஊர்ல நாம நமக்காக நம்ம நமக்கு சில பேர் செய்த துரோகங்களை கம்பேர் பண்ணும்போது நமக்கு எதிரியான வெள்ளைக்காரர்கள் நமக்கு செய்த நன்மைகள் நிறைய இருக்கு. வரலாறை புரட்டி புரட்டி பார்த்தோம்னா ஸோ நல்லதும் கெட்டதும் கூட நான் கூட இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்க கேட்டீங்கன்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம்னு பிரிச்சு பார்த்துட்டு இருந்தேன். என்னுடைய நண்பர்கள் மத்தியிலேயே எனக்கு அந்த குணம் இருந்தது.
ம்
நான் தமிழ், தமிழனோட எனக்கு உறவாடுவேன் அப்படிங்கிற குணம் இருந்தது. இது என்னுடைய சொந்த அனுபவம். நல்லவன் கெட்டவன் தமிழ்ல இருக்கான், தெலுங்குல இருக்கான், கன்னடத்துல இருக்கான், உருதுல இருக்கான், ஹிந்தியில இருக்கான், எல்லா மதத்திலையும் இனத்திலையும் மொழியிலையும் இருக்கான். ஒண்ணு புரிஞ்சுங்க, உங்க மொழியுடைய ஒரிஜினல் பெருமை மற்ற மொழியை நீங்க எப்படி மதிக்கிறீங்கன்றதுல தான் இருக்கு.
ஓகே, சூப்பர், புரியுது புரியுது.
அதே மாதிரி இந்த சபரிமலை சிலையானது தாக்குதலுக்கு உட்பட்டது. நீங்க வெளியில இருந்து வந்து ஒரு படையெடுப்பு காரணமாக அந்த கோவில் இடிக்கப்பட்டது. சார், சான்று வச்சுட்டு கிரைம் பண்றது இல்லை. நீங்க வந்து இப்போ வந்து ஜான்சி ராணியை கொன்றாங்க, என்ன சான்று? பக்கத்துல பார்த்தா கையெழுத்தா போட்டான், இல்ல போட்டோ புடிச்சு கொடுத்தானா?
இல்லை இல்லை, மற்ற கோயில்களில் பண்ணுறது வேற, இங்கே வாவருக்குன்னு தனியாக ஒரு இடம், பள்ளிவாசலெல்லாம் கொடுத்து அழைக்கப்பட்டு.
சார், நாம பாக்குறது இல்லை சார், அவங்களையும் பாக்குறது இல்லை. நீங்க புரிஞ்சுங்க, முகலாய மதத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அப்துல் கலாம் யாரு?
ஆனால் பேரரசு அமையிறப்ப முகலாயர் தான், இஸ்லாமியர் தான்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னேன், ராகவேந்திர சுவாமி பத்து ராகவேந்திர சுவாமிக்கு மேலன்னு சொன்னேன்.
ம் ம்
அப்ப அந்த எண்ணம் நமக்கு இல்ல, ஒரு சில தற்கூரிகளுக்கு இருக்கே.
<laughs> ஓகே.
இப்போ நீங்க ஒண்ணு புரிஞ்சுங்க, நீங்க வண்டி எடுத்துட்டு வெளியே போறீங்க, உங்களுக்கு டிரைவிங் தெரியும், ஒழுங்கா ஓட்டுறீங்க, ஐம்பது வண்டி நல்லா போகுது, அது உள்ள உட்காந்துரும், யார் யாரோ உட்காந்துருக்கான், திடீர்னு ஒரு வண்டி வந்து இடிக்குது.
ம்
நீங்க வண்டி இடிச்சதுன்னு தான் சொல்றீங்க, அதுக்கப்புறம் தான் அவன் அடையாளத்துக்குள்ள போறீங்க.
கரெக்டு. இப்போ அது ஃபேஷன் ஆயிடுச்சு சார், எது நடந்தாலும் அடையாளத்தை மார்க்கம் சார்ந்து பார்க்கறது
அடையாளத்தை தேட பார்க்குற மாதிரி. நான் பள்ளி பருவத்தில் இருக்கும்போது அந்த இது கிடையாது, இப்போ அதிகமாக இருக்கு,
இப்போ அதிகமாயிடுச்சு. இந்த ஜென்ரேஷன் மெச்சூராக இருக்குன்னு பார்த்தோம், ஆனால் இதுதான் பழசுக்கு நோக்கி போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
போகுது. அதனால் நான் ஒருவே சொல்றேன், வரலாறை மாற்ற முடியாது. நீங்க வந்து முகலாயரை இழிக்காம வந்து நான் அதை முகலாயர் தான் தப்பு, எல்லா முகலாயரும் தப்புன்னு சொல்ல வரல.
வரலாறை மாற்றக்கூடாது. யா இப்போ நான் ஒரு தப்பு செஞ்சிருக்கேன்,
அதாவது மேபி இருக்கலாம், அவங்க இடிச்சு இருக்கலாம் தான் சொல்ல முடியும்.
உண்மையாக அவங்க தான் இடிச்சாங்க, அதுக்கு சான்று கிடையாது.
நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.